ஒன்னே ஒன்னு நான் சவால் விடுறேன் இந்த பொதுமக்களுக்கு போலீஸ் பத்தி கேவலமா பேசுற ஜனங்களுக்கு நான் ஒன்னே ஒண்ணு சவால் விடுறேன் போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஒண்டி ஒரே ஒரு நாள் ஜஸ்ட் டுவெண்டி ஹவர்ஸ் அவர்ஸ் பண்ணிட்டு ஒரு போலீஸ் கூட வெளியில வராம இருந்தால் அந்த தமிழ்நாட்டுக்குள்ள எத்தனை இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் நடக்குது எவ்வளவு பிரச்சனைகளை நீங்க ஃபேஸ் பண்றீங்கன்னு பார்க்க தயாரா சொல்லுங்க நான் சவால் விட தயார் இன்னைக்கு நிறைய பேர் சொல்றீங்க போலீஸ்காரங்க கம்ப்ளைண்ட் வாங்க மாட்டேங்கிறாங்க அரசியல்வாதிக்கு சப்போர்ட்டா பேசுறாங்கன்ட்டு நான் என்ன கேட்கிறேன் இதுக்கு காரணமே நீங்க தானே அந்த தவறான அரசியல்வாதிகளை நீங்க ஓட்டு போட்டு உட்கார வைக்கிறதுனால தானே அவன் பவரை வச்சு போலீஸ்காரங்களை ஆட்டி படைக்கிறான் ஒரு ஸ்டேஷன்ல ஒரு நேர்மையான அதிகாரி இருந்தால் ஒரு மாசம் கூட விட்டு வைக்க மாட்டேங்கிறான் உடனே யூஆர் டிரான்ஸ்பர் அந்த மாதிரி எத்தனை நடக்குது இன்னைக்கு சமீபத்தில் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க பார்த்துருப்பீங்க அந்த டிவி எல்லா இதுலேயும் வந்தது அதாவது சென்னை கமிஷனர் விஸ்வநாதன் இருக்கும் போது வேசர்பாடியில ஒரு இருபது வயசு பையன் வந்து குடிச்சிட்டு கலர்டா பண்ணிக்கிட்டு இருக்கான் அந்த வேசர்பாடி ஸ்டேஷனுக்கு இன்ஃபர்மேஷன் போது அங்க ஒரே ஒரு ஏட்டு ஒட்டி இருக்கார் அந்த ஏட்டு உடனே நம்ம தானேட்டு உள்ள போய் அந்த பையனை பிடிக்க போகிறார் அந்த ஏட்டை பதினெட்டு வெட்டு வெட்டுறான் அவன் அப்போ ஒரு ஆட்டோ டிரைவர் வந்தவர் டக்குட்டு அந்த ஏட்டை தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டார் அன்னைக்கு உடனே இன்ஃபர்மேஷன் நீ விஸ்வநாதனுக்கு போய் அடுத்த நாள் காலையில மாதவரன் ரவுட்டானாக்கிட்டு அந்த ரவுடியை என்கவுண்டர் பண்றார் அப்போ என்கவுண்டர் பண்ண உடனே அடுத்த ஒன் அவர்ல அதாவது வந்து மனிதர்களோட உரிமையை காப்பாத்துறவங்களாம் அவங்க எதுக்காக நீ என்கவுண்டர் சோ இதை பத்தி நீங்க பொதுமக்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும் ஒரே ஒரு சொல்றேன் எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் தீபாவளி பொங்கல்னு வந்தா இஷ்டத்தை கொண்டாடுவாங்க ஆனா போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல தீபாவளியும் கிடையாது பொங்கலும் கிடையாது ராவவும் கிடையாது பகலும் கிடையாது காலையில் தீபாவளி அன்னி கூட ஆறு மணிக்கு டியூட்டினா டிராபிக் ட்யூட்டினா வந்தா அவன் நான் வந்து அது பாவம் குடும்பத்தோட சந்தோஷமா ஒரு நாள் கூட அவன் பண்டிகை கொண்டாட முடியாது அவனுக்கு போகிறத அந்த நல்ல நேரம் எதாவது அன்னைக்கு ஆப்பு விஃப் இருந்ததுன்னா மத்தியான டியூட்டி இருந்தால் அவன் கொண்டாடணும் அவ்வளவுதான் அவங்க நிலமை அந்த மாதிரி இருக்கு பாவம் இன்னொன்னு சொல்றீங்க நிறைய பேர் போலீஸ்காரங்க மனசாட்சியே இல்லாதவங்க அறக்கர்கள்னு ஏன்னா நான் என்ன கேட்குறேன் இப்போ கூட சமீபத்தில் விருதாச்சலத்துல ஒரு டிஎஸ்பி ஒரு பொம்பளை வந்து ஒரு புருஷன் வந்து ஆக்சிடென்ட்ல அதுக்கு நிவாரணம் கேட்டு அதை டிஎஸ்பி கிட்ட போயிருக்கு எனக்கு வீடு கூட இல்லங்க ஐயா என் பிள்ளைகளை வச்சுட்டு நான் தெருவில் நிக்கிறேன் இது போட்டு நான் வீடு வச்சிருக்கேன் சமீபத்தில் அது வெளியில பெரிய இதுவாகவே வந்தது அப்ப அந்த டிஎஸ்பி என்ன பண்ணுறது அவர் டிரைவரை அனுப்பி அவங்க வீட்டை பார்த்துட்டு வான்ட்டு அனுப்பிட்டு அதை ஒரு இதுவாக வீடியோ இதுவாக எடுத்து அவங்க இது போலீஸ் டிபார்ட்மெண்ட் எல்லாருக்கும் அமைச்சு இவங்களுக்கு நம்ம நிதியுதவி பண்ணணும் இவங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு நிதி உதவி பண்ணணும்னு சொல்லி ஒரு இதுவா போட்டு அதை வந்து வசூல் பண்ணி பத்து லட்சம் ரூபாய்க்கு அந்த பொம்பளைங்க வீடு கட்டி கொடுத்து இப்போ திறப்பு விழா நடந்திருக்கு இதை வந்து சங்கர்ஜிவால் கூட பாராட்டியிருக்கார் அப்ப அவர் வந்து மனிதாபிமானம் இல்லாத போலீஸ் தான் எல்லாரும் மனிதர்கள் தான் போலீஸ் டிபார்ட்மெண்ட்லயே மனிதர்கள் இருக்காங்க நம்ம அஞ்சு வரலாம் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை ஒருத்தர் தவறு செய்யறதுக்காக எல்லாரும் கெட்டவர்கள் நீங்க சொல்லிட முடியாது நான் அதே தான் கேட்குறேன் கெட்டவர்களை சுட்டி காட்டுற நீங்க நல்லவங்களை மாத்திர அரசியல்வாதியை ஒண்டி ஏன் நீங்க கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க அதை கேளுங்க முதல் அதை சரி செய்யுங்க ஒரு சாதாரண ஹெல்மெட்டுக்கு போலீஸ்காரன் பிடிச்சா உடனே ஒரு கவுன்சிலர் கூப்பிடுறீங்க ஏன் அந்த தவறை நீங்கள் செய்கிறீங்க அதை முதல்ல சொல்லுங்கள் இதையெல்லாம் நீங்கள் முதல்ல விடுங்க தயவு செய்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை பற்றி யாரும் கேவலமாக பேசாதீங்க இன்னைக்கு இந்தியாவிலேயே நம்பர் ஒன் போலீஸ்னா அது தமிழ்நாடு போலீஸ் தான் எறும்பு போகாத இடத்துல கூட பூந்துருவாங்க வெரி வெரி போலீஸ் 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 ஆஃபீஸர்ஸ் ஆஃப் தமிழ்நாடு அதை இன்றைக்கி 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 நீங்கள் நீங்கள் நிம்மதியாக நிம்மதியாக நடமாடுறீங்கன்னா அது காரணம் அந்த தான் ராணுவத்தை எப்படி ராணுவம் வெளியில் நாட்டுக்கு வெளியில் இருக்கோ அதே மாதிரி தான் உங்கள் நாட்டுக்கு உள்ள போலீஸ் அதை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் இப்போ ஐம்பது ரூபா இருநூறு லஜம் வாங்குற இது வரி பணத்தை கோடி கோடியா கொண்டாடுகிற அரசியல்வாதிய கேள்வி கேள்வி அதுதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள் வணக்கம்